முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் இங்கேருந்து திருவாரூருக்கு போயிட்டார் அப்படின்னா சென்னையில உதயநிதி அதே தொகுதி தான், சின்ன தொகுதி அப்படிங்கிறதுலதான் போட்டியிட போறாரு. சென்னையில உதயநிதிக்கு பக்கபலமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய இவர்கள் 1000 விளக்கு தொகுதியில நிறுத்துறதுக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது நடக்குது. அந்த 1000 விளக்கு தொகுதியோட எழிலன் அவர் வந்து கொளத்தூருக்கு மாற்றப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் அப்படிங்கிறதும் வருது. ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நேரு பெரிய குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கார், அங்க நின்னா வீழ்த்தப்படுவார் அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறதும் வருது. ரெண்டாவது, திருவெறும்பூர் தொகுதியில தமிழக வெற்றி கழகத்திற்கான வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் இளைஞர் பட்டாளம் கூடுதலாகவும் இருக்குங்கிறதால அங்க நேருவோட உள்குத்து வேலை, டிவிகேவோட வரவு அப்படிங்கறத எல்லாத்தையும் பார்த்து பயந்துகிட்டு சென்னையே சேஃப்டி, சென்னையோட உதயநிதியோட செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அன்பில் மகேஷ் வந்திருக்கார் அப்படிங்கிறதும் தெரிய வருது. அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம், ஆ ராசா இப்ப எம்பியா இருக்கார், நீலகிரி எம்பியா. நான் MP பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன், எனக்கு மாநில அரசியல்ல சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா கை அரிக்குது, வேற ஒன்றும் காரணம் கிடையாது. ராஜாவுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு. ராஜா வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இனிமே ஜென்மத்துக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, நாம மத்திய அமைச்சரா ஆகவே முடியாது, கடைசி வரைக்கும் வெறும் எம்பியா இருந்து பிளைட்ல போயிட்டு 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 வந்துட வேண்டியதான். கல்யாணம் காட்சி அப்படின்னா ஒரு கட்சிக்காரன் 100 பேர் கொண்டாந்து பத்திரிகை வச்சிடறான், ஒரு முன்னாள் அமைச்சர்னு சொல்லிட்டு 5000 2000 கிலோ மொய்யும் வைக்க முடியல. நான் சம்பாரிச்சே 10 வருஷத்துக்கு மேல 13 வருஷம் ஆகி போச்சு மத்திய அமைச்சரா இருந்து, இன்ன வரைக்கும் செலவு தான் பண்ணிட்டு இருக்கேன். இனிமே காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது, நான் அமைச்சரும் ஆக முடியாது, கண்டிப்பா காங்கிரஸை வந்து இந்தியா ஃபுல்லா புதைச்சிட்டாங்க, பிஜேபி தான் ஜெயிக்குங்கிறது தெரிஞ்சிட்டதால நாம வருமானம் பார்க்கணும். நேத்து வேற கட்சியிலேருந்து வந்த செந்தில் பாலாஜி எல்லாம் இன்னைக்கு கொடி கட்டி கோடிக்கணக்குல சம்பாரிச்சிட்டார். நாம எப்பயோ சம்பாரிச்ச காசை இந்த குடும்பத்துக்கு வாக்கரிசியை போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு 2G ராஜான்னு பேர் வாங்கிக்கிட்டு ஸ்பெக்ட்ரம் திருடன்னு பேர் வாங்கிக்கிட்டு இன்னும் செலவு தான் பண்ணிட்டு இருக்கோம், அதன் பிறகு சம்பாதிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் கோவில் தனி தொகுதி, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தனி தொகுதியில எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்னு ராஜா அடம் பிடிச்சிட்டு இருக்கார். இதனால திமுகவுக்குள்ள ஒரு குத்துவெட்டு அப்படிங்கிறதே நடக்குது. MP பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏ சீட்லாம் கொடுக்க கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ராஜா மாநில அரசியலுக்கு வந்துட்டா ராஜா முக்கியத்துவப்படுத்தப்படுவார். அது திமுக ஜெயிச்சா. இவங்க பேசிக்கிறது திரும்ப நாம தான் ஜெயிக்க போறோம், ராஜாவுக்கு முக்கியமான துறையை கொடுத்துருவாங்கன்னு. ஜெயிக்க போறது இல்லைங்கிறது அடுத்த விஷயம். இருந்தாலும் இவர்களோட பிரச்சனை என்னன்னா, ராஜா வந்தா முக்கிய துறை அவர்கிட்ட போயிடும் அப்படிங்கிறதால ராஜாவுக்கு சீட்டு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற வேலைகளை துரைமுருகனே செய்யறார் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறதும் வருது. ரெண்டாவது, ராஜா பெரம்பலூர்ல எல்லாம் நிக்க முடியாது, நின்னார்னா இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடக்குது. ராஜாவுக்கு எம்எல்ஏவுக்கு நிக்கணும் அப்படிங்கிற மெயின் தாட் வந்ததுக்கு காரணம் ஒண்ணு வருமானம், ரெண்டாவது தன்னால் ஆளாக்கப்பட்ட சிவசங்கர் இன்னைக்கு பெரிய ரெண்டு முக்கியமான துறைக்கு அமைச்சராயிட்டாரு. ஊர்ல ஒரு ரூபாய் நம்மள மதிக்கிறது இல்ல. ஒரு காலகட்டத்துல அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்துக்குலாம் நாம ராஜாவா இருந்தோம் சிதம்பரம் தொகுதியில நின்னப்ப. இன்னைக்கு சொந்த ஊர்லயே ஒரு ரூபாய் மதிக்க மாட்டேங்கிறான். அமைச்சரை பார்க்க போறேன் அப்படின்னா எல்லாரும் யார ராஜா வீட்டுக்கு அப்படின்னு கேட்டா அந்த ஆள்லாம் எக்ஸ் மினிஸ்டர், நாங்க சிவசங்கரை பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மானம் போச்சு, மரியாதை போச்சு, கட்சி போச்சு, எல்லாம் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முடிவு அப்படிங்கிறதையும் எடுத்திருக்கா.